நீ கொஞ்சம் கேளுமா கண்ணா இன்னைக்கு இல்லையில தங்கச்சிங்கண்ணா ரொம்ப போர் அடிக்குது சினிமா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது ஏதாவது ஒரு படத்துக்கு போலாமான்னு அவங்க எல்லாம் கேக்குது கூட்டிட்டு போய்யா இன்னைக்கு சண்டே இல்ல டிவில படம் போடுவாங்க பக்கத்து வீட்டுல போய் பாத்து ஆமா

ஆமா இன்னைக்கு உங்களுக்கு ப்ரோக்ராம் ஒண்ணும் போல இருக்க சண்டே எங்க பறப்பீங்க இல்ல ஏதாவது ஒரு பிக்சர் பாக்கலன்னு நினைக்க துணைக்கு யாருமே இல்ல அதான் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போலான்னு வந்தாங்க ஒண்ணும் இப்போதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம் நீயே வந்துட்ட இம இல்ல நாங்கெல்லாம் சினிமா போனோம்னு கேட்டோம் இது வேணான் சாமியா வர குடுத்த பூசாரி தடுப்பாங்க நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன்

நீ பாட்டுக்கு அவங்களை என்னைக்கு சினிமா கழிச்சு போயிடுவாங்க அப்புறம் இதே பழக்கம் ஆயிடுச்சுன்னா அடிக்கடி சினிமா போகணும்னு என்ன நினைச்சிருப்பாங்க உங்களை நச்சரிக்காம நான் பாத்துக்கிறேன் எப்ப உங்க சினிமாவுக்கு போகணும்னு சொல்றாங்களோ அப்ப நான் கூட்டிட்டு போறேன் நீ ஏன் வீணா பழுவை ஏத்துக்கிற உங்க பழுவை கொஞ்சம் எங்கிட்ட மாத்துக்கிறேன் அவ்வளவுதான் Yeah. சந்தோஷ இந்த குட்டிய தூக்கியா ஒரு பயனுக்கு தெரியாது போறதுக்காக இவர ஸ்டாண்ட்ல பிளான் பண்ணி தூக்காதுன்னா தக்காளி தான் தக்காளி பண்ற எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வெளிய போய் கரவை சாத்திக்கலாம் ஒன் அவருக்கு அப்புறம் ஒரு ஆரம்ப சத்தம் கேட்கும் அதுக்கப்புறம் தான் கதவ திறக்கறே இடையில எந்த மாதிரி சத்தம் வந்தாலும் ஏக்காரணத்தை கொண்டும் கதவை பை திரக்காதே ஊலயே விழுந்தாலும் நான் தடுக்க மாட்டேனே போதுமா ஏன்டா இடையில் பண்ற இடத்த காலி பண்ற சரி சரி நான் கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க வாங்க குடிங்கப்பா குடிங்க ஆமாங்க கொஞ்சம் எல்போர்ல பை மூர்க்காரங்க பாருங்க இنا காப்பதே யாரு இல்லையா

பாத்து சொல்லுடா பூ இருந்தா போனா போதுன்னு உடையோடு ஓட்டலாம் இருக்கு தலையું இருந்தா தலையே எடுத்தலாம் இருக்கு ஏனா டேய் உன் கையளுக்கு தலையில முடி தான் உனக்கு தெரியும் கூளோ கூட இல்லங்கறதை இப்ப தெரிஞ்சுக்க ரோட்ல நின்னுட்டு பிளான் போட்டானோ ஒட்டி கேட்டானா வேலல சுத்திட்டே வந்துட்டே சரி என்ன வேணா சத்தம் போடு வாளுங்க கதவ தடக்க மாட்டானே ஏன்னா கொலையே விழுந்தா கூட கதவை திறக்க கூடாதுன்னு உன்னோட ஆட ஒரு மணி நேரத்துக்கு சாப்பிட்டு நான் கதவு திறக்காதுன்னு நிக்காது என்ன பாரு அடிமட்டம் கேக்குது அந்த பொண்ணு கொஞ்சம் பிடிச்சு பாரு ஒரு பிடிக்கும் போல இருக்கு அடி வர மாதிரி அண்ணன் தம்பி ஓட உதவ மாட்டானு பெரியவங்க சொல்லிருக்காங்க இருக்காங்க நீ அந்த பொண்ணை படிய வைக்கிறதுக்காக நாயக அடிக்கிறாரு நீ போடு சார் ராமா நீ என்ன நினைக்கிறேன் இது விவரமா இது இதை இப்பவே படிச்சு கிழிச்சு போட்டாலும் சரி ஒரு முடிவுக்கு வந்தாலும் உன்னோட Thank you

இங்க தப்பு பண்றேன் இந்த கார் மேல பண்ணி மோதணுங்கிற ஐடியாவை கிரியேட் பண்ணவனே நான் தானே எனக்கு அப்புறம் தான் ஆண்டவனுக்கு அந்த ஐடியா வந்து கடவுளே என்ன பார்த்துட்டா கார் மேல பண்ணி மோதிட்டா அதை விட்டுனுங்கிறது எல்லாம் ஊர்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் நமக்கு இல்ல நம்ம கிட்ட எத்தனை கார் இருக்கு அதுல ஒண்ணு எடுத்துக்கோ நான் இந்த கார் எடுத்துக்கிறேன் ஓகே ஓகேடா சுந்தர மனசு எந்த அளவுக்கு போயிருந்தா இப்படி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போயிருப்பாருமே இருக்கிற அவரை பார்த்ததுக்காக எல்லாரும் இருக்கோம் உன்ன நான் கேட்க மாட்டேன் ஏன்னா நீ இறந்தவங்களை பத்தியே தவிர உனக்காக இறக்க கூட துணிச்சு அவருக்காக நீ இறக்கப்படவும் மாட்ட இறங்கி வரவும் மாட்ட வர லெட்டர்ல என்னடா இருக்காங்க ஒரு குட் நியூஸ்டா எப்படியா என் தங்கச்சி ஒரு வழியா கல்யாணத்துக்கு சம்பரிச்சிட்டா இப்ப நாம லீவ் போடுறோம் நேரா ஊருக்கு போறோம் என் தங்கச்சி நிச்சயதார்த்தம் பண்றோம் அப்புறம் அவ்வளவுதான் டகர் டகர் அப்படியே மீராவுக்கு உனக்கும் டூண்டும் கொட்டிருவோம் ஒரு தெரியுமா பிடிவாதமா இருந்துட்டு இருந்தேன் என் தங்கச்சி மனச மீராதாடா மாத்தி இந்த கல்யாணத்துக்கே சம்மதிக்க வச்சுருக்கேன் அதனால ஊருக்கு போன உடனே மீராவை பார்த்து நன்றி சொல்றதுதான் என்னுடைய முதல் வேலை எனக்கு இதுக்கு நன்றி எல்லாம் சொல்லிட்டு தெரியுது மூணாவது அசாமியா நினைச்சிருக்கேன்

என்ஜின் புறப்படும் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட் விட இருக்கு ஏன்னா என்ஜினோட சேர்த்து தானே அட்டாச் நம்ம அட்டாச்மெண்ட் கூட அது போலதான் நினைக்கிறேன் கம்பார்ட்மெண்ட்டும் ஒரே ஸ்டேஷன்ல நின்னது என்னவோ உண்மை அந்த கம்பார்ட்மெண்ட் வேற ஒரு டிராக்ல இன்னொரு எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்குறத தப்பு ஏடதான் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வேற ஏதாவது பேசிருந்த கற்பனை வருதுங்கிறதுக்காக காகிதத்தை எடுத்து கண்ணு மூடிக்கிட்டு ஏதேதோ கவிதைகள் எழுதி அத மறுபடியும் படிக்கலான்னு கண்ணு திறந்து பார்க்கும் போதுதான் தெரியுது அது வெறும் காகிதம் கையில இருக்கிற பேனாவில இங்க இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம கண்மூடித்தனமா கிறக்குனது கவிஞனோட குற்றமே தவிர காகிதத்தோட குற்றம் இல்லை சாரி ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி சாரி குட் பை செலவெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன் கல்யாண பிரசன்டேஷன் ட்ரெயினுக்கு போக்குவரத்து செலவு எல்லாம் சேர்த்து ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் ஆகுது உனக்கு மட்டும் முன்னூறு ரூபாய்